தமிழகத்திலிருந்து கூலி வேலைக்காக புதுச்சேரி சென்றிருந்த குடும்பங்களையும் அவங்களுடைய குழந்தைகளையும் கொத்தடிமைகளா வச்சிருந்த கும்பல் சிறுமிகளுக்கு கஞ்சா, மதுபானம் ஊற்றி கொடுத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் மாநில அளவுல பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பிழைப்புக்காக ஊர் விட்டு ஊர் போன சிறுமிகளுக்கு நடந்த கொடுமை என்ன? பல நாட்களா கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சிறுமிகள் எப்படி மீட்கப்பட்டாங்க பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சிலர் குடும்பத்துடன் புதுச்சேரி வில்லியனூர் அடுத்துள்ள கோர்க்காடு கீழ் சாத்தமங்கலம் பகுதியில் கரும்பு வெட்டும் வேலை செய்து வந்துள்ளனர். அவர்கள் தங்களது குழந்தைகளையும் புதுச்சேரிக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் அந்த தொழிலாளர்களின் குழந்தைகளை சிலர் கொத்தடிமைகளாக வைத்திருப்பதாக புதுச்சேரி மாநில குழந்தை நல பாதுகாப்பு கமிட்டிக்கு புகார் வந்துள்ளது. இதையடுத்து அந்த குழுவின் தலைவர் ராஜேந்திரன் தலைமையிலான அதிகாரிகள் கடந்த 23ஆம் தேதி சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தனர். அப்போது அங்கு 2 சிறுமிகளை அடைத்து வைத்தும் 3 சிறுமிகளை வாத்து மேய்க்க வைத்திருந்ததையும் குழந்தைகள் நல அதிகாரிகள் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
இதையடுத்து அந்த சிறுமிகள் உடனடியாக மீட்கப்பட்டு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு காப்பகத்துல தங்க வச்சிருக்கிறாங்க. இது குறித்து குழந்தைகள் நல பாதுகாப்பு குழுவினர் மாநகர முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கிட்ட புகார் அளிச்சிருக்கிறாங்க. இவர் இந்த புகாரை மங்கள போலீசாருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
பின்னர் மங்களம் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் மீட்கப்பட்ட சிறுமிகளை ஒரு கும்பல் தொடர்ந்து பல நாட்களாக கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. சிறுமிகளுக்கு கஞ்சா, மது கொடுத்து வீட்டில் அடைத்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது விசாரணையில் அம்பலமாக இருக்கிறது. இதனையடுத்து இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட புதுச்சேரி வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கன்னியப்பன், ராஜ்குமார், பசுபதி, ஐயனார், சிவா மூர்த்தி ஆகியோரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து கொரோனா பரிசோதனைக்கு அனுப்பிய பின் சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமிகள் வேறு யாரேனும் இது போன்ற கொடூரர்களிடம் சிக்கியிருந்தால் 100, 112, 1031, 1091 ஆகிய கட்டணமில்லா தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு புதுச்சேரி காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் மேலும் பல முக்கிய புள்ளிகள் சிக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
5 குழந்தைகள் கீழ்சாத்தமங்கலத்தில் ஆடு வளர்ப்பவர்களிடம் விற்கப்பட்டு அவர்கள் கொத்தடிமைகளாக இருக்கப்படுகிறார்கள் என்று தகவல் கிடைக்கப்பட்டு அவர்களை CWC மூலம் சென்று அந்த குழந்தைகளை மீட்டு உதவும் கரங்கள் குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டனர். ஆரம்பத்தில் அவர்களை விசாரிக்கும் போது சரியாக சொல்லாதனால் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் அவங்களுக்கு அளிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அந்த குழந்தைகள் ஒரு 4-5 நாளில் தன்னுடைய விவரங்களை தெரியப்படுத்தினர். கடந்த 5/11/2020 அன்று அதில் ஒரு பாதிக்கப்பட்ட குழந்தை கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் குழந்தைகள் நல குழுமம் அளித்த புகாரின் பேரில் மங்களம் காவல் நிலையத்தில் 187/20 என்ற குற்ற எண்ணில் போக்சோ வழக்கிலும் இந்தியன் பீனல் கோடுகளிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் ராஜீவ்காந்தி அரசு குழந்தைகள் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு பரிசோதிக்கப்படுகிறார்கள். மேலும் அவருடைய வாக்குமூலத்தை சட்ட விதிகளின்படி பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் குற்றவாளிகள் அந்த வாத்து பண்ணை வைத்திருந்த முக்கிய குற்றவாளி 6 பேர் பிடிக்கப்பட்டு கோவிட் பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அதில் கன்னியப்பன் கோவிட் பரிசோதனையில் நெகட்டிவ் என்று வந்ததனால் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை முடித்து இன்று நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். இது சம்பவத்தின் மூலம் அந்த குழந்தைகள் அந்த இடத்தில் இருந்தது கடந்த ஒரு வருட காலமாக அந்த வாத்து பண்ணையில் வேலை செய்ததும் அவர்கள் புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் தொடர்ந்து சென்றதும் தெரிய வந்துள்ளது. ஆனால் இது சம்பந்தமாக எந்த விதமான புகாரும் அருகாமையில் உள்ள காவல் நிலையங்களுக்கோ எதுக்கும் தெரிவிக்கப்படவில்லை. அதனால் இந்த சம்பவத்தின் மூலம் நாங்கள் பத்திரிகைகள் மூலம் காவல்துறை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பொதுமக்கள் குழந்தைகள் வேறு எங்காவது இதுபோன்று கொத்தடிமைகளாக வைக்கப்பட்டு வேலை செய்து கொண்டிருந்தாலோ அல்லது அவர்கள் உடல் ரீதியாக, மன ரீதியாக அல்லது செக்ஷுவல் ரீதியாக தாக்கப்படுகிறார்கள் என்ற விவரம் தெரிந்தவுடனே அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கோ இல்லது காவல் கட்டுப்பாட்டு அறைக்கோ அல்லது குழந்தைகள் சைல்ட் லைனுக்கோ தகவல் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதில் வந்து சின்ன குழந்தைகள் இருக்குது. அதனால் அந்த குழந்தைகள் வந்து விவரம் சொல்கிற அளவுக்கு தெளிவாக இல்லை. அதனால் விவரம் உள்ள குழந்தைகள் சொல்கிற வாக்குமூலத்தை வச்சு நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். மேலும் அந்த குழந்தைகளையும் பேச
இல்ல சார், அவங்களுக்கு வந்து ரேப்பா இல்ல அட்டம் டு ரேப்பா?
இல்லை. இதில் வந்து அது அந்த செக்ஷன் போட்டுக்கிறோம் இல்லையா, 6ன்னு போட்டுக்கிறோம் இல்லையா, 6 போக்சோன்றது வந்து பாலியல் கொடுமை செஞ்சது, பாலியல். இது வரைக்கும் நம்ம 6 பேர் கைது செஞ்சுருக்கிறோம். இன்னும் அவங்க புகாரில் வந்து சிடபிள்யூசி புகாரில் இப்போ 10க்கு மேற்பட்ட நபர்கள் கொடுத்துருக்குறாங்க. அது அந்த குழந்தைகளுடைய வாக்குமூலத்தையெல்லாம் சரி பண்ணி ஒருத்தவங்களாம் நம்ம கைது செய்வோம். அதுக்காக வந்து மேலே எஸ்எஸ்பியோடைய உத்தரவின் பேரில் இந்த வழக்கு விசாரணையை ஐபிஎஸ் அதிகாரி திரு மிஸ் திவ்யா அவர்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து வழக்கு விசாரணையை தொடர்ந்து பார்ப்பாங்க.
இவங்க தமிழக பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்களா?
தமிழக பகுதியில் ஆடு வாத்து மேய்க்கிறவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதால வாத்து மேய்க்கிறவங்க போவாங்க.
மிஸ்யூஸ் பண்றது
அப்படி ஒரு ஒரு இடமா போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் மங்கள லிமிட்டில் 2 இடத்துல தான் தவிர மற்ற பெரும்பாலான 10க்கு மேற்பட்ட இடங்கள் தமிழக பகுதி தான்.
ஒரே இடத்துல பல சிறுமிகளை அடைச்சு வச்சு பல நாட்களா ஒரு கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. காவல்.